லஞ்ச் பாக்ஸ் மெனுவில் சிம்பிளாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சைட் டிஷ் வேணும் அப்படின்னு நிறைய பேருக்கு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் தான் இன்றைக்கி ஒரு டிஷ் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டர் பீன்ஸ் உருளை வறுவல். என்ன செஃப், செஞ்சிடலாமா?
செஞ்சிடலாம் சார்.
அதுக்கு முன்ன அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். சொல்லுங்கள் செஃப்.
பட்டர் பீன்ஸ் உருளை வறுவல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கை பொடிசாக கட் பண்ணி பட்டர் பீன்ஸ் பீல் பண்ணி பாயில் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி சின்ன தக்காளியாக பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு 3 வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு, உப்பு, மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், கொத்தமல்லி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
பொதுவாக அந்த பீன்ஸ் வெரைட்டிஸ்லாம் நிறைய பீன்ஸ் வரும் இல்லையா? நார்மலாக நம்ம பண்ணுற பீன்ஸு, அதுக்கப்புறம் துவரக்காய் மாதிரி இருக்கக்கூடிய புஷ் பீன்ஸு, இதெல்லாம் வந்து கேள்விப்பட்டிருப்பாங்க.
ஆமாம் சார். ம் ம்
ஆனால் இந்த பட்டர் பீன்ஸ் அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்கலாம். என்ன அப்படின்னா ராஜ்மா தெரியுது நம்ம ஆட்களுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டபுள் பீன் தெரியுது, கிட்னி பீன் தெரியுது. ஆனால் இந்த பட்டர் பீன்ஸ்னால் என்ன அப்படின்னு, ஏன்னா அது வந்து தென்னகத்து பகுதியில், அதுவும் தென் தமிழகத்து பகுதிகளில் மட்டும்தான் ரொம்ப நிறைய கிடைக்கும்.
ஆமாம்.
இந்த பட்டர் பீன்ஸ்ன்னு சொன்னோன்னே நம்ம ஆட்களுக்குலாம் என்ன ஞாபகம் வரும்னா கறி குழம்பு தான் ஞாபகம் வரும். ஏன்னா கறி குழம்புல வந்து பட்டர் பீன்ஸ் போட்டு வச்சாங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம ஊர் ஆட்களுக்கு சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த பட்டர் பீன்ஸ் இருக்கு இல்லையா, எப்படி வந்து அது ரொம்ப அழகாக குக் ஆயிடுச்சுன்னா பட்டர் மாதிரியே மெல்ட் ஆகுமா சாப்பிட்றப்ப. அதனால தான் அதுக்கு பட்டர் பீன்ஸ்ன்னு காரண பேர் வந்திருக்கும். நான் ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம்,
தப்பதில்லை. ஆனால் சாப்பிடும்போது அப்படி தான் இருக்கும். வாயில் வச்சதோடு வந்து ஆட்டோமேட்டிக்காக மெல்ல வேண்டியதில்லை, சும்மா நாக்கு லைட்டாக அழுத்தினாலே.
அப்படிதான் இருக்கும். ம் ம் அப்படி கரைஞ்சிருங்க. அதனால தான் அந்த பொட்டேட்டோவும் இவனும் ஒரு ஒஸ்ட்டு ஃபெலோ, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தானுங்கன்னா அல்டிமேட்டான காம்போவாக இருக்கும். அந்த ரெண்டையும் வச்சு இன்னைக்கு ஒரு டிஷ் நம்ம பண்ண போகிறோம். எப்படி பன்னீருக்கு வந்து கேப்சிகம் வந்து அல்டிமேட் காம்போவோ, அதே மாதிரி பட்டர் பீன்ஸ் அப்படின்னா உருளைக்கிழங்கு தான் பெஸ்ட் காம்போவாக இருப்பான். செய்யலாமா செஃப்?
ஓகே, கண்டிப்பாக செய்யலாம் சார். ஓகே, அதுக்கு நம்ம இப்போ ஆயில் இது ஒரு கடாய் ஒன்று வச்சுட்டு இப்போ ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம்.
அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? ம்
ஆயில் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் கொஞ்சமாக சூடானதுக்கப்புறம் என்ன சேர்க்க போகிறோம்?
இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு.
ம்
சோம்பு எடுத்திருக்கேன். கொஞ்சம் லைட்டாக சோம்பு கொஞ்சம் பொரிஞ்சிருச்சு.
ம்
இப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இந்த வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கணும் செஃப்?
கோல்டன் ப்ரௌன்லாம் நான் ஆக தேவையில்லை.
ம் சும்மா கண்ணாடி பதம் வந்தால் போதும்.
கண்ணாடி பதம், கண்ணாடி பதம் வந்தாலே போதும். கண்ணாடி பதம் வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டு குக் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அதை உருளைக்கிழங்கு பட்டர் பீன்ஸ் போடும்போது அப்படியே எல்லாம் கொஞ்சம் எல்லாம் மிக்ஸ் ஆகி நம்ம கிரேவி ஐட்டம்ஸு குழம்பு, அதாவது சப்பாத்திக்கோ இந்த இதுக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி ஊற்றி கிரேவியாக ஊற்றி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் வந்து நல்லா வந்து ஆனியன் நல்லா ப்ரௌன் பண்ணால் அந்த ஆனியன் தெரியாது கிரேவியில், ஃபுல்லாக ஜூஸியாகி அரைச்சி ஊற்றுன மாதிரி ஆயிரும்.
ம் ஆ ம் ஆ. ஆ. ம். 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 ம்.
பட் இது வந்து நம்ம சைட் டிஷ் தான். இப்போ வந்து நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு வெரைட்டி ரைஸுக்கோ ஒரு காரக்குழம்புக்கோ வந்து நம்ம தொட்டுக்கிறதுக்கு மாதிரி தான், வெஞ்சனம் மாதிரி தான் நம்ம இது பண்ணுறோம்.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ம்.
இப்போ வந்து ஆனியன் வதங்கிருச்சு.
ம். ம்.
ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இருந்தால் போடுங்க. இது வந்து உங்களுக்கு இது வந்து கம்பல்சரி கிடையாது, இருந்தால் போடுங்க, இல்லாட்டி வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க.
ஒரு சில பேருக்கு அந்த இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்துலேயும் வரணும் அப்படின்ற அவசியம் இருக்காது அப்படின்னு நினைப்பாங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ளேவரு பிடிக்காது.
அப்படி இருக்கிறவங்க அந்த இஞ்சி பூண்டு விழுதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
பட் ஆனால் உருளைக்கிழங்கு காம்போவுக்கு சூப்பராக இருக்கும்.
என்னாச்சா? ஆ.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இந்த இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த இது ஆனியனும் அப்படியே சேர்ந்து அப்படியே லைட்டாக அப்படியே மிக்ஸ் ஆகுவாங்க ஒன்றோட ஒன்றா.
ம். ம்.
ஆனியன் எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதில் வந்து 4ல் ஒரு பகுதி தான். ஒரு நான் 4 வெங்காயம் வெட்டியிருக்கேன், பெரிய சின்ன வெங்காயம் தான் மீது. அதில் வந்து சின்ன தக்காளி தான் கட் பண்ணியிருக்கேன். இது வந்து பேருக்காக தான், அந்த ஜூஸியாக ஆகிறதுக்கு மிக்ஸ் ஆகிறதுக்காக தான் போட்டிருக்கேன். நம்ம ஆல்ரெடி வந்து ஆஃப் சால்ட்டு போட்டு தான் பாயில் பண்ணியிருக்கோம். நான் இப்போ வந்து மசாலாவுக்கு தகு மட்டும் கொஞ்சமாக லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாம் அப்படியே வந்து நல்லா வதங்கிருச்சு நல்லா.
ம். வதங்கிருச்சு.
இப்போ என்ன பண்ணுறோம், வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாய் தூள் தான் நான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. நான் வந்து 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். எப்போவுமே வந்து மசாலா போடும்போது, தூள் போடும்போது வந்து ஸ்லோ ஃபயர் பண்ணிடுங்க. டக்குன்னு உடனே கறிக்கணும். நல்லா நீங்கள் வந்து அதாவது எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்களா இருந்தால் கூட வந்து அந்த ஆனியன் தூள் போடும்போது உடனே கறிக்கிறோம்.
ம்.
அப்படி கருகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ட்ராப் தண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது நம்ம அந்த பாயில் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம்.
இந்த உருளைக்கிழங்கும் பட்டர் பீன்ஸும் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு எத்தனை விசில் வைக்கலாம்?
ஆ ஆ அதாவது வந்து உருளைக்கிழங்கு மட்டும் தான், பட்டர் பீன்ஸு சீக்கிரம் வந்துடும், ரொம்ப சாஃப்ட் ஆயிரும்.
ம். ம்.
நீங்கள் வந்து 3 விசில் வச்சா போதும்.
ம்.
3 விசில் ஸ்லோ ஃபயரில் 3 விசில் வைங்க, கரெக்டாக இருக்கும்.
ம்.
நான் கட் பண்ணியிருக்கேன் இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
நீங்கள் பெருசாக கட் பண்ணாலுமே 3 விசில் வச்சாலே போதும்.
ம். அதே மாதிரி இதுக்கு ரொம்ப நேரம் குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அதெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு.
ஆமாம், மசாலா மிக்ஸ் பண்ணாலே போதும், அவ்வளோதான்.
ஜஸ்ட் இந்த மசாலாவோட சேரணும், அவ்வளோதான்.
கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது சின்னதாக பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை. என்னடா கருவேப்பிலை கடைசியில் போடுறேன்னு யோசிக்காதீங்க. நீங்கள் கடைசியில் போட்டு இந்த கருவேப்பிலை போட்டு இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நீ மூடிட்டு மட்டும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதோடய ஃப்ளேவரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்படியே கருவேப்பிலையோட ஸ்மெல் அப்படியே வெளியில் வரும். எந்த ஒரு கிரேவி பண்ணாலும் வந்து லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடிடுங்க. மூடிட்டு ஒரு 2 மினிட்ஸ் அளவு 3 மினிட்ஸ் கழித்து அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த சர்வ் பண்ணும்போது கருவேப்பிலையோட வாசம் ஃபஸ்ட்டு அப்படியே தூக்கலாக வரும். இது ஆல்ரெடி வந்து குக் ஆனது தான். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி, அந்த எண்ணெய் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு ரொம்ப நேரம் கிண்ட தேவையில்லை. அப்படியே ஒரு மூடியை போட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. 2 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிட்டு சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதான்.
ஆஹா, பட்டர் பீன்ஸ் உருளை வறுவல் ரொம்ப அழகாக தயாராகிருக்கு. அதுவும் அவர் சொன்ன மாதிரி கடைசி நிமிஷம் அந்த கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு இறக்குனா ஒரு வாசம் வரும்னு சொன்னார். நான் அப்போ நம்பலை, ஆனால் இப்போ நம்புகிறேன். ரொம்ப அருமையாக வந்திருக்கு. டேஸ்ட் பார்த்துடலாமா?
Okay sir.
கை கொடுங்க. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. என்ன அப்படின்னா எனக்கு பட்டர் பீன்ஸ் ரொம்பவுமே பிடிக்கும். அது நல்லா பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. அதுவும் அந்த உருளைக்கிழங்கோட குக் ஆகி மசாலா சேர்ந்த விதம் ரொம்ப அருமையாக இருக்குது. சூப்பராக இருக்குது. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு டிஃபன் பாக்ஸில் கட்டி கொடுக்கணும், சட்டுன்னு செய்யணும், என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பட்டர் பீன்ஸ் சீசன் இருக்கிறப்ப அவசியம் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு டிஷ் இது. செஃப் ரொம்ப அருமையாக இருக்குது. இது மாதிரி வித்தியாசமான சமையலுக்கு எங்கள் Tamizhkalamத்தோடு இணைந்திருங்கள். மற்றொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பாலு ஆனந்த் மற்றும் நன்றி, வணக்கம்.
செஃப் சுதாகர். வணக்கம்.
வணக்கம்.